Anura அரசில் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள கடும் நெருக்கடி, சடுதியாக அதிகரிக்கும் விலைகள். சட்ட திருத்தத்தின் பின்னரே உள்ளூராட்சி சபை தேர்தல், ஆணைக்குழு திட்டவட்டம். சார் என அழைக்க வற்புறுத்திய வைத்தியர் அர்ச்சுனா, மனம் திறக்கும் வைத்தியர் சத்தியமூர்த்தி. வன்னி தேர்தல் மாவட்டத்தில் கட்சியை வலுப்படுத்தும் செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ள டக்ளஸ். தூய்மையான இலங்கை செயலணி வசம் மிகையான அதிகாரங்கள், ஜனாதிபதி மீது நம்பிக்கை இல்லை, அம்பிகா சற்குணநாதன். யாழில் மண் அகழ்வை கண்டித்து மக்கள் போராட்டம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பில் இன்று முதல் மாற்றம். சுமந்திரன் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் புலம்பெயர் தமிழர்கள், வெளியான அறிக்கை. பண்டிகை காலம் நெருங்கி வரும் நிலையில் அன்றாட பாவனைக்கான அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனால் தாம் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாக மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். அரிசி, தேங்காய், தேங்காய் எண்ணெய், மரக்கறிகள் போன்றவற்றின் விலைகள் தாக்குப்பிடிக்க முடியாத வகையில் அதிகரித்துள்ளன. இதன் காரணமாக குறைந்த வருமானம் பெறுபவர்கள் உள்ளிட்ட பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது சந்தையில் ஒரு கிலோ வெள்ளை அரிசி இருநூற்று நாற்பது தொடக்கம் இருநூற்று அறுபது ரூபாவாகவும், தேங்காய் ஒன்றின் விலை இருநூற்று இருபது தொடக்கம் இருநூற்று நாற்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. மரக்கறிகளின் விலையும் மிக அதிகமாக அதிகரித்துள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். தேர்தல் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் வரை உள்ளூராட்சி சபை தேர்தல் திகதியை அறிவிப்பதற்கு சட்ட ரீதியான தடை இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டவுடன் தேர்தல் திகதி அறிவிக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் ஜனவரி மாதத்திற்குள் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளன. இதன்படி தேர்தல் சட்டத்தில் விரைவில் திருத்தம் மேற்கொள்ளுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சிடம் கோரியிருந்ததுடன் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான முன்கூட்டிய வேட்புமனுக்களை ரத்து செய்ய அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து தமது கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் தம்மை அச்சுறுத்தியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியினால் பகிரங்க குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
இந்த நிலையில் குறித்த விசாரணைகளுக்கு அமைய தங்களது சமர்ப்பணங்களை யாழ் நீதிவான் நீதிமன்றில் போலீசார் முன்வைத்துள்ளனர். இந்நிலையில் இலங்கையில் வைத்தியத்துறையானது முன்னைய காலங்களில் பலராலும் பேசப்பட்டு வந்ததாக இருந்தாலும் தற்போது பலரது எதிர்மறையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகின்றது. குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளிலேயே வைத்தியத்துறை மீது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி மற்றும் பிரித்தானியாவில் பணியாற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் சதானந்தன் ஆகியோர் தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பான கருத்துக்களை முன்வைத்தார். வன்னி தேர்தல் மாவட்டத்தில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயற்பாடுகளை வலுப்படுத்தும் வகையில் புதிய கட்டமைப்பு செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவினால் கட்டமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி தேர்தல் மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் செயற்பாட்டாளர்களுடன் கலந்துரையாடல் ஒன்றை டக்ளஸ் தேவானந்தா முன்னெடுத்துள்ளார். குறிப்பாக வன்னி தேர்தல் மாவட்டத்தின் அரசியல் செயற்பாடுகள் குறித்து ஆராய்வதற்காக இன்றைய தினம் வவுனியா சென்றிருந்த செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா நாடாளுமன்ற தேர்தலின் பின்னடைவுகள் குறித்து அகப்புற காரணிகளை ஆராய்ந்து கட்சியை வலுப்படுத்தும் வகையில் கட்டமைப்புகளை மறு சீரமைக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கிய வன்னி தேர்தல் மாவட்டத்தின் கட்சியின் அரசியல் செயற்பாடுகளை செழுமைப்படுத்தி முன்னெடுத்துச் செல்லும் வகையில் முல்லைத்தீவு, வவுனியா ஆகிய மாவட்டங்களின் அமைப்பாளராக ஜெயராஜை கொண்ட மாவட்ட கட்டமைப்பும் தேவானந்தாவால் நியமிக்கப்பட்டது. மேலும் கட்சியின் தேசிய மாநாட்டை விரைவில் நடத்துவதற்கு தயாராகுமாறும் கட்சியின் உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் நான்கு நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி குணரத்னம் என்ற ஐந்து பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் இவர் நான்கு தினங்களாக காய்ச்சலினால் பீடிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவரை நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. தூய்மையான இலங்கை கருத்திட்டத்திற்கான ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டிருக்கும் புதிய செயலணிக்கு மிக பரந்துபட்ட ஆணையும் அதிகாரங்களும் வழங்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் இந்த நடவடிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாறுபட்ட விதத்தில் செயற்படுவார் என்ற நம்பிக்கை ஏற்படுத்தவில்லை என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கமைய தூய்மையான இலங்கை கருத்திட்டத்தை திட்டமிட்டு நடைமுறைப்படுத்துவதற்காக அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்றாவது உறுப்புரையின் பிரகாரம் பதினெட்டு உறுப்பினர்களை கொண்ட ஜனாதிபதி செயலணி ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
இதுகுறித்து தனது உத்தியபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் அம்பிகா சட்குணநாதன், தூய்மையான இலங்கை கருத்திட்டத்திற்கென ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்டிருக்கும் செயலணி பல்வேறு விதத்திலும் பிரச்சினைக்குரியதாக காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டிருக்கும் இச்செயலணி அவருக்கு மாத்திரமே பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாட்டை கொண்டிருப்பதாகவும் எமக்கு மற்றுமொரு செயலணியோ அல்லது ஆணைக்குழுவோ அவசியமில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இச்செயலணிக்கு மிக பரந்துபட்ட அளவிலான ஆணையும் அதிகாரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. உதாரணமாக இந்த ஜனாதிபதி செயலணிக்கு சட்டங்களை தயாரிப்பதற்கும் அச்சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் அவசியமான கட்டமைப்பினை நிறுவுவதற்கும் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ஏனைய அரச கட்டமைப்புகளுக்கான அறிவுறுத்தல்களை வழங்குவதற்கு இச்செயலணிக்கு அதிகாரம் உண்டு என்றும் அம்பிகா சட்குணநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை இந்த செயலணியில் தமிழ் மற்றும் முஸ்லிம் பிரதிநிதிகள் உள்வாங்கப்படாத போதிலும் போலீஸ் மற்றும் ராணுவ அதிகாரிகள் பலர் இணைத்துக் கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் விசனம் வெளியிட்டுள்ளார். இவ்வாறான செயற்பாடுகளே முன்னைய ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் தற்போதைய ஜனாதிபதி அவற்றிலிருந்து மாறுபட்ட விதத்தில் செயற்படுவார் என்ற நம்பிக்கையை இத்தீர்மானம் ஏற்படுத்தவில்லை. அத்தோடு இப்புதிய செயலணியில் சிறுபான்மையின பிரதிநிதித்துவமின்றி ராணுவ அதிகாரிகள் உள்வாங்கப்பட்டிருப்பதானது பெரும்பான்மைவாத அரசு மற்றும் ராணுவ மயமாக்கல் தொடர்பில் அச்சத்தை ஏற்படுத்துகிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஒப்பந்த அடிப்படையில் சுகாதார தொண்டர்களாக நியமிக்கப்பட்ட நூற்று எழுபது பேரின் நியமனம் தொடர்பாகவும் அவர்களுடைய சம்பளம் தொடர்பாகவும் இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சுகாதார அமைச்சர் மற்றும் பிரதி சுகாதார அமைச்சர், சுகாதார அமைச்சின் செயலாளர் ஆகியோருடன் கலந்துரையாடலை மேற்கொண்டு அது தொடர்பான பிரச்சினைகளை அவர்களுடன் கலந்துரையாடி தீர்வொன்றினை பெற்றுள்ளார். குறித்த சந்திப்பில் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க ஆகியோர் பங்கு பெற்றனர். அதன் அடிப்படையில் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட சுகாதார தொண்டர்களின் பிரதிநிதிகளும் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனாவும் சுகாதார அமைச்சரை நேரில் சென்று தமது பிரச்சினைகள் தொடர்பாக தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் சுகாதார அமைச்சர் கனிஷ்டதர சேவை அடிப்படையில் தொண்டராக கடமையாற்றிய இளைஞர் யுவதிகளுடன் அவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக கேட்டறிந்து கொண்டதுடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் மொத்தம் நூற்று எழுபது தொண்டர் ஊழியர்கள் எண்பத்தி நான்கு பேருக்கு மட்டும் சிறப்பாக பட்டியொன்று அணிவிக்கப்பட்டு சுகாதார உத்தியோகத்தர்களை இரண்டு பாகங்களாக பிரித்து அவர்களுக்கிடையே பிரச்சினை ஏற்படுத்தப்பட்டிருப்பது மற்றும் ஏற்கனவே வேலை செய்து சுகாதார அமைச்சரை சந்தித்த ஊழியர்களை வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றியிருப்பதை சுகாதார அமைச்சருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. கனிஷ்ட ஊழியர்கள் மட்டுமல்ல, தாதிய ஊழியர்கள், அது தவிரவும் வைத்தியர்களுக்கான கார்டு கிரியேஷன் இனிவரும் காலங்களில் நடக்க இருப்பதால் சுகாதார அமைச்சர் அவ்வாறான அரசாங்க வேலைகள் கூறும் பட்சத்தில் முதலில் வேலை செய்த நூற்று எழுபது பேருக்கும் யாழ் போதனா வைத்தியசாலையில் இப்போது வேலை செய்து கொண்டிருக்கின்ற எண்பத்து நான்கு பேருக்குமோ அல்லது வேலை செய்யாமல் இருக்கின்ற மிகுதி ஊழியர்களுக்கோ எந்த முன்னுரிமை அடிப்படையும் வழங்கப்படாது என்பதை உறுதி செய்தார். நூற்று எழுபது பேரையும் சமமாக பாவித்து நூற்று எழுபது பேருக்கும் எதிர்வரும் காலங்களில் வழங்கப்படுகின்ற வேலைவாய்ப்பின் போது சுகாதார அமைச்சரை சந்தித்தார்கள் என்ற அடிப்படையில் பழிவாங்கவோ அல்லது இப்போதும் வேலை செய்கின்றோம் என்ற அடிப்படையில் அந்த எண்பத்தி நான்கு பேருக்குமோ தனித்தனியாக முன்னுரிமை கிடைக்காது என்பதை தெளிவாக சொல்லியுள்ளார். இதனால் வாக்குறுதிகளை யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வழங்கக்கூடாது மற்றும் நூற்று எழுபது சுகாதார கனிஷ்ட ஊழியர்களையும் கொழும்புக்கு போனார்கள், இங்கே நின்றார்கள் என்ற அடிப்படையில் தனித்தனியாக பாதிக்கும் வகையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பதை செயலாளர் ஊடாக கடிதம் மூலம் தெரிவிப்பதாகவும் அதற்கான கடிதத்தை வெகு விரைவில் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்திடம் அனுப்பி வைப்பதாக சுகாதார செயலாளர் வைத்தியர் அனில் ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களிலேயே ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை படிக்காதவன், முட்டாள், தாங்கள்தான் கல்விமான்கள் என்று வீரவசனம் பேசிய சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் கல்வி தொடர்பான ஆவணங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து தங்களை உத்தமர்களாக நிரூபித்தால் அது மிகவும் நன்றாக இருக்கும் என டெலோவின் செயலாளர் நாயகமும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். நேற்று மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட கடந்த காலங்களிலே ஒரு சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை படிக்காதவன், முட்டாள், தான் படித்தவன், தான் பெரிய பட்டங்கள் எல்லாம் என்னுடைய பெயருக்கு பின்னாலே இருக்கின்றது என்று என்று வீரா வசனங்கள் பேசி பேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துவர்களும் தங்களுடைய கல்விச் சான்றிதழ்களை பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்து தங்களை உத்தமர்களாக காட்டிக்கொண்டால் அது மிகவும் நன்றாக இருக்கும்.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி கரம்பகம் பிரதேசத்தில் உள்ள வீதியில் மண்ணகழ்வு இடம்பெற்றுள்ளமையை கண்டித்து பிரதேச மக்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கரம்பகத்தில் உள்ள விடத்தற்பளை கரம்பக பிள்ளையார் இணைப்பு வீதியிலேயே இந்த மண்ணகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த விவசாய வீதி நெடுங்காலமாக மணல் வீதியாகவே இருந்து வந்துள்ளது. பிரதேச விவசாயிகள் தங்களது விவசாய உற்பத்தி பொருட்களை எடுத்துச் செல்வதற்கு சிறந்த வீதியாக இதனையே பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் மண்ணகழும் இயந்திரத்தின் உதவி கொண்டு இருபத்தைந்திற்கு மேற்பட்ட டிப்பர்களில் மண் அகழப்பட்டுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த பிரதேசத்தில் சட்டவிரோத மண்ணகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற போதிலும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையில் புதிய அரசமைப்பு இயற்றப்படும் என்ற உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும். இந்த விடயத்தில் அரசு எந்த விதத்திலும் பின்வாங்காது என்று பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: நாட்டில் தற்போதுள்ள அரசமைப்புக்கு பதிலாக புதிய அரசமைப்பு கொண்டுவரப்படும் என்ற உறுதிமொழி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு மக்கள் ஆணையம் கிடைக்கப்பெற்றுள்ளது. எனவே அந்த உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும். புதிய அரசமைப்பு தொடர்பில் மக்களின் கருத்துகள் உள்வாங்கப்படும். நாட்டில் இதுவரை இயற்றப்பட்ட அரசமைப்புகளின் போது மக்களின் கருத்துகள் உள்வாங்கப்படவில்லை. எம்மால் கொண்டுவரப்படும் அரசமைப்பு மக்கள் அனுமதி கிடைத்ததாக இருக்க வேண்டும். அதற்குரிய பணிகளுக்காகவே மூன்று வருடங்கள் என கால எல்லை குறிப்பிட்டிருக்கலாம். கடந்த கால யோசனைகளும் உள்வாங்கப்பட்டு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இதனை செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். சிலவேளை மூன்று வருடங்களுக்கு முன்னர் கூட அது நடக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த முப்படைகளின் பாதுகாப்பு இன்றுடன் நீக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் முதல் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்கு முப்படைகளின் உறுப்பினர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட மாட்டார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்றைய தினம் முதல் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு போலீசாரின் பாதுகாப்பு மட்டும் வழங்கப்பட உள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு போதிய அளவு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுவதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறெனினும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவையும் மதிப்பாய்வு செய்து அதன் அடிப்படையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முப்படையினரின் பாதுகாப்பு நீக்கப்பட்டாலும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்கு எவ்வித அச்சுறுத்தல்களும் ஏற்படாது என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக பெருந்தொகை பணத்தை செலவிட நேரிட்டுள்ளதால் இவ்வாறு பாதுகாப்பு ஏற்பாடுகளில் மாற்றம் செய்யப்பட்டதாக அரசாங்க தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கான குற்றவியல் விசாரணை அதிகாரிகளை போலீஸ் சேவையிலிருந்து தெரிவு செய்யும் தற்போதைய நடைமுறையை கைவிட வேண்டும் என ஆசிய மனிதுரிமைகள் ஆணைக்குழு இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளது. ஆசிய மனிதுரிமைகள் ஆணைக்குழுவின் கொள்கை மற்றும் செயற்திட்ட பணிப்பாளர் பாசில் பெர்னாண்டோவினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும் கடிதத்தில் குறித்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் நாட்டில் சீர்குலைவடைந்திருக்கும் சட்டத்தின் ஆட்சியை வலுப்படுத்துவதை இலக்காக கொண்டு மேல் நீதிமன்ற வழக்கு விசாரணை செயல்முறையை சீரமைத்தல், ஊழல் மோசடிகளை கட்டுப்படுத்தல் மற்றும் சட்டமாதிபர் திணைக்களத்தை மறு சீரமைத்தல் ஆகிய மூன்று பிரதான விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. சட்டத்தின் ஆட்சியையும் மனித உரிமைகளுக்கு மதிப்பளிக்கப்படுவதையும் உறுதிப்படுத்துவதை இலக்காக கொண்டு மேற்கொள்ளப்பட வேண்டிய மறு சீரமைப்புகளில் பிரதானமாக கருத்தில் எடுக்கப்பட வேண்டிய மூன்று மறு சீரமைப்புகளை உங்களது கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். நாம் கடந்த பல வருடகாலமாக இலங்கையில் சீர்குலைவடைந்திருக்கும் சட்டத்தின் ஆட்சி குறித்து தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி வந்திருக்கின்றோம். நீண்ட காலமாக நீங்கள் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரைகளிலும் கடந்த தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியினால் மேற்கொள்ளப்பட்ட நிலைப்பாட்டிலும் இவ்விடயம் உள்வாங்கப்பட்டதுடன் சிறந்த ஆட்சியில் நிர்வாக கட்டமைப்பை நிறுவுதல் எனும் பொது நோக்கத்தின் அடிப்படையில் பலர் ஒன்றிணைந்தனர். எனவே கடந்த ஐம்பது வருடங்களில் முதன்முறையாக வரலாற்று ரீதியில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதை முன்னிறுத்திய அரசியல் தன்முனைப்பு வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்வாறானதொரு பின்னணியில் முதலாவதாக மிக மோசமான குற்றங்கள் தொடர்பில் தினந்தோறும் மேல் நீதிமன்றங்களில் நடைபெறும் வழக்கு விசாரணைகள் முறையான விதத்தில் மறுசீரமைக்கப்பட வேண்டும். குறிப்பாக குற்றங்களுக்கு விதிக்கப்பட வேண்டிய தண்டனைகள் தொடர்பில் நிச்சயமற்ற தன்மையொன்று நிலவும் பட்சத்தில் நாட்டின் ஒட்டுமொத்த குற்றவியல் சட்ட நடைமுறைகளும் சீர்குலைவடையும். இலங்கையில் தற்போது அவ்வாறானதொரு நிலையே காணப்படுகின்றது. மூன்றாவதாக சட்டம் அதிபர் திணைக்களம் மறுசீரமைக்கப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட மாற்றத்தின் ஊடாக நிறைவேற்றதிகார ஜனாதிபதிக்கு ஏற்புடையதும் தன்னிச்சையான செயற்பாடுகளுக்கு பெரிதும் இடமளிக்கக்கூடிய வகையிலும் ஸ்தாபிக்கப்பட்ட கட்டமைப்பான சட்டம் அதிபர் திணைக்களத்தின் ஊடாக சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்த முடியாது. எனவே இக்கட்டமைப்பு அவசியமான மறு சீரமைப்புகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என அக்கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையில் அதி உயர் சட்புள்ளிகளை பெற்ற உள்வாரி பட்டதாரிகளுக்கு அரச வேலைவாய்ப்பு தேர்தலின் முன் வழங்கப்பட வேண்டும், இல்லையெனில் நாடளாவிய ரீதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என வடக்கு கிழக்கு உள்வாரி பட்டதாரிகள் சங்க தலைவர் ஸ்ரீகந்தராஜா சர்வகையன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றினை நேற்று காலை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்றில் பல்கலைக்கழக பட்டப்படிப்பை முடிச்சு வெளியில் வரைக்க வந்து அரசு நியமனம் ஒன்று வழங்கப்பட்டது, அபிவிருத்தி உத்தியோக நியமனம் வழங்கப்பட்டது. அதில் வந்து நாங்கள் உள்ளிக்கிறதுக்கான க சந்தர்ப்பத்தை நாங்கள் இழந்திருந்தோம். அதுக்கு பிரதான காரணம் என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினாலு உயர்தரம் தோற்றின மாணவர்கள் வந்து அந்த அரசு நியமனத்தில் உள்வாங்கப்பட்டாங்க. சில பல்கலைக்கழகங்களை கற்ற மாணவர்கள், சில பல்கலைக்கழகங்கள் கற்ற ப மாணவர்கள் வந்து இலங்கையில் இருக்க சில பல்கலைக்கழகங்கள் கற்ற மாணவர்கள் வந்து அந்த நியமனத்தில் உள்வாங்கப்பட முடியாமல் போயிட்டு, இது காரணம் வந்து அக்காலத்தில் இடம்பெற்ற கொரோனா பிரச்சனை, குண்டுவெடிப்பு, நவி நொன் அகடமிக்ஸ் அப்படின்ற ஸ்ட்ரைக் போன்ற காரணங்களால் வந்து அவங்க வந்து அந்த நியமனம் உள்வாங்க உள்வாங்கப்படாமல் போயிட்டாங்க. அது தொடர்பாக வந்து இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் எங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று வழங்கியிருக்கு. அதில் வந்து கூறியிருக்காங்க என்னென்னா, மேற்கு குறித்த மாணவர்கிட்ட கல்வி நடவடிக்கையின் போது கல்விசாரா ஊழியர் வேலை நிறுத்தம் காரணமாக ஒரு வருட காலம் பல்கலைக்கழக பட்டப்படி தாமதமானதால் குறித்த மாணவர்கள் வந்து அரசு நியமனத்தில் வந்து அக்காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பருக்கு முன்ன பாஸ் அவுட் ஆன ஆட்களுக்கு வழங்கின நியமனத்தில் வந்து விடுபட்டிருக்காங்கன்னு சொல்லி எங்களுக்கு கடிதம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த கடிதத்தை வச்சு நாங்கள் முதல் இருந்த அரசாங்க தரப்பினரோட பல்வேறுபட்ட ரீதியில் கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தோம். எங்கள்கிட்ட பிரச்சனை எங்களில் பிள்ளை இல்லை, இந்த நியமனங்கள் விடுபட்டதுக்கு காரணம் பல்கலைக்கழக பட்டப்படிப்பு தாமதமானதால் அந்த நியமனம் விடுபட்டேன்னு சொல்லி நாங்கள் கலந்துரையாடல் மேற்கொண்டிருந்தோம். அவங்க கூறியிருந்தாங்க அது தொடர்பாக முன்னே ஜனாதிபதியோட கழிச்சு தீர்வை பெற்றுத்தரதா, இதுவரை அவங்க தீர்வு பெற்றுத்தரையில் தற்போது வந்து புதிய அரசாங்கம் பதவியேற்றுள்ளது. அது தொடர்பான பிரச்சனைகள் அடங்கிய கடிதங்களை வந்து நாங்கள் ஜனாதிபதிக்கு ஸ்பீட் போஸ்டில் வந்து அக்டோபர் மாதம் முதலாம் தேதி அனுப்பியிருந்தோம். அது தொடர்பாக வந்து இதுவரை எங்களுக்கு பதில் கடிதங்கள் வழங்கப்படவில்லை. அது அதோடு வந்து பிரதம மந்திரிக்கு நவம்பர் மாத தொடக்கத்தில் வந்து இது தொடர்பான கடிதத்தை வந்து நாங்கள் பல்கலைக்கழக கடிதத்தையும் எங்களோட கோரிக்கை தொடர்பான கடிதத்தையும் இணைச்சு அனுப்பியிருந்தோம் ஸ்பீட் போஸ்டில். அது தொடர்பாகவும் இதுவரையும் பதில் வழங்கப்படவில்லை. நாங்கள் தயவு செய்து ஜனாதிபதியிட்டையும் பிரதம மந்திரிகிட்டையும் சொல்ல விரும்புகிறோம் என்னென்னா, எங்களோட பிரச்சனை தொடர்பாக உடனடியாக எங்களுக்கு பதில் கடிதம் வழங்குங்க. ஏன்னா இதுவரை கடிதம் அனுப்பி ரெண்டு மாதங்கள் ஒரு மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. அது தொடர்பாக எந்த ஒரு பதிலும் வழங்கவில்லை, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுவதுமாய் எங்களுக்கு தெரியலை. அதால தான் இன்றைக்கு நாங்கள் இந்த ஊடகத்தில் சந்திக்க வேண்டிய ஏற்பாடு பண்ணப்பட்டு ஏற்பாடு செய்ய வேண்டியிருந்தது. அந்த வகையில் வந்து இன்றைக்கு வடக்கு மாநில பொறுத்த வரையிலும் வந்து பல்கலைக்கழகத்துக்கு போகிற மாணவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து தொழிலை பெற்றுக்கொள்ளணும் தான் போகிறாங்க. அதாவது வந்து சிலர் வந்து அதிகாரிகள் சொல்கிறாங்க என்னென்னா, பல்கலைக்கழகம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு அரசாங்கம் காசு இல்லை, அதுக்கு பிறகு தொழிலும் வழங்கணுமான்னு கேட்குறாங்க. அப்போ நாங்கள் கேட்குறோம் என்னென்னா, உயர்தரத்தில் வந்து அதிகூடிய புள்ளிகளை பெற்று அதிகூடிய சித்தியை பெற்று பல்கலைக்கழகம் போகிற எங்களுக்கு தொழில் வழங்க முடியாதுண்டா, கல் தேசிய கல்விய கல்லூரி செல்கிற மாணவருக்கு அரசாங்கம் தான் காசு செலவழிக்குது. அவங்க எப்படி அவங்களுக்கு ரெண்டு வருஷம் முடிஞ்ச உடனே ஒரு வருஷம் ஆசிய பயிற்சியை கொடுத்து தொழிலை வழங்குறாங்க. அதாவது எங்களின் பார்க்க குறைந்த சட்புள்ளியை பெற்ற மாணவர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதிகூடிய சட்புள்ளி பெற்ற மாணவர்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா, ரோட்டில் நின்று அஞ்சு வருடம் நாலு வருடம் நின்று போ ரோட்டில் நின்று போராட்டம் செஞ்சதோட அதை விட அவங்களுக்கு வந்து இப்போ அடுத்த நியமனம் வழங்க போகிற போகிறது போட்டி பரீட்சை ஒன்று கொண்டு வராங்க. போட்டி பரீட்சை கொண்டு வரதை நாங்கள் தவறுன்னு சொல்லலை. போட்டி பரீட்சை வைக்கிறதா இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் பாஸ் அவுட் ஆனாக்களுக்கு முன்னுக்கு வாழ்ந்தாக்கள் அதில் வந்து அதிக அளவில் தேற்றம் அதில் அந்த பரீட்சையில் வந்து சம பங்கு பெற்ற முடியாமல் போகுது. அதுக்கு காரணம் வந்து சில பாடங்கள் வந்து போட்டி பரீட்சையில் கசட் பண்ணுறது. உதாரணமாக வந்து சோசியாலஜி, ஆர்கியாலஜி, மற்றது பிலோசபி போன்ற சில சில பாடங்கள் வந்து கசட் பண்ணுறதில் போட்டி பரீட்சையில். அதை விட வந்து வெளியில் நிற்கிற சில சில பட்ட படிப்புகளை மேற்கொண்ட மாணவர்கள் வந்து போட்டி பரீட்சையில் மூன்று பாடங்களை தோற்றுறாங்க. நாங்கள் வந்து குறிப்பாக வந்து ஸ்பெஷல் டிகிரி என்ற ஒரு பாடத்திலையும் ஜென்ரல் டிகிரி என்ற ரெண்டு பாடத்திலையும் தோற்றுறோம். அதில் சில பாடங்கள் கசட் பண்ணப்படாதால வந்து அதிகளவான மாணவர்கள் உள்வாரி பட்டதாரி மாணவர்கள் வடக்கு கிழக்கு மட்டும் இல்லாமல் இலங்கை பூரா வந்து வெளியில நிற்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து ஒழுங்கான சரியான முறையின் அடிப்படையில் அந்த போட்டி பரீட்சைகள் நடத்தப்படாமையும் அடுத்து ஒழுங்கான வகையில் வந்து வெற்றிடங்கள் தொடர்பாக ஆராயப்படாமையும் இருப்பதால தான் இந்த இன்றைக்கு நாங்கள் இந்த நிலைமைக்கு உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. அதோட வந்து இன்றைக்கு அதிகளவான உள்வாரி பட்டதாரி மாணவர்கள் குறிப்பாக வந்து சற்புள்ளி அதிகம் பெற்ற மாணவர்கள் வந்து இன்றைக்கு வீதியில் இறங்கி போராடுறதோட வந்து கூலி வேலையும் சம்பந்தமே இல்லாத தங்க தகமைக்கு பொருத்தமில்லாத தொழிலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட கல்வி கற்ற தேசிய கல்விய கல்லூரி மாணவர்கள் வந்து இன்றைக்கு வந்து அஞ்சு வருட சேவை அனுபவத்தையும் இல்லை ரெண்டோ மூன்று வருஷ சேவை அனுபவத்தையும் பெற்று அடுத்த நிலையில் வந்து வெளியில் இன்னொரு பட்ட படிப்பை மேற்கொண்டு இன்னொரு பட்ட உயர் படிப்புகளை மேற்கொண்டு அவங்க வந்து இன்றைக்கு அடுத்த அடுத்த நிலைக்கு முன்னேறிட்டு போயிட்டு இருக்காங்க. நாங்கள் அதிகூடிய சற்புள்ளி பெற்று இன்றைக்கு நாங்கள் வந்து ரோட்டில் நின்று அஞ்சு வருடம் எங்களோட எதிர்காலத்தை வீணடிக்கிறோம். ஆகவே வந்து ஜனாதிபதியிட்டையும் பிரதம மந்திரியிட்டையும் நாங்கள் தயவு செய்து வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் என்னென்னா, உடனடியாக இந்த பிரச்சனை தொடர்பாக ஜனவரி மாத தொடக்கத்திலிருந்து தீர்வு காண வேண்டும். அதாவது சில பேர் சொ சில அரசியல்வாதிகள் வடக்கு கிழக்கு சேர்ந்த சில அரசியல்வாதிகள் எங்களிடம் சொன்னாங்க என்னென்னா, ஜனாதிபதி தேர்தல் காலம் வரைக்கும் சொன்னாங்க, தேர்தல் காலம் முடிஞ்ச பின்னாலும் ஜனாதிபதி கதைச்சி இதை தீர்த்து தர வேண்டும். இப்போ தேர்தல் காலம் முடிஞ்ச அப்புறம் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் சொன்னால் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச அப்புறம் எங்களோட பிரச்சனை தொடர்பாக கதைச்சி தீர்த்து தர வேண்டும். இதுவரை ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு அது இதுவரையும் தீர்த்து தரையில. அதோட வந்து ஜனாதிபதியும் கூறுகிறார் முப்பத்தையாயிரம் பட்டதாரிகளை வந்து அரசு துறையில் உள்ளிருப்பதாக வந்து தன் கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் வந்து ஜனாதிபதி துமா ஜனாதிபதியிடம் நாங்கள் விரும்பி கேட்டுக்கொள்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முதல்ல பாதிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல வெளியில வந்த பட்டதாரிகள் உடனடியாக வந்து ஜனவரியிலிருந்து அரசு நியமனம் வழங்க வேண்டும். அதன் பிற்பாடு அடுத்த வருடத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மாணவர்கள் வழங்குங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு அஞ்சு கண்டு வழங்குங்க. ஏனென்றால் நாட்டின் பொருளாதார நிலை எங்களுக்கு தெரியும். ஆக எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் தொழில் வழங்க முடியாது. அந்த வகையில் வந்து இருபது இருபத்தொன்னுக்கு முதலாவது தொழிலை வழங்குங்க. பிறகு அடுத்தடுத்த இயர்ஸ் அடிப்படையில் எஃபெக்டிவ் டேட்டை வச்சுக்கொண்டு தொழில் வாய்ப்பை வழங்க சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். அந்த வகையில் வந்து இன்னொரு இன்னொரு விஷயம் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்னென்னா, வடக்கு மாகாணத்தில் வந்து அதிகளவான சிங்கள பாட ஆசிரியர்களுக்கான வெற்றிடங்கள் காணப்படுகிறது. குறிப்பாக வந்து தேசிய பாடசாலையில் மற்றும் மாகாண பாடசாலையில் அதிகளவான சிங்கள மொழி ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகிறது. இன்றைய பாடசாலை மாணவர்களுக்கு பத்தாம் வகுப்புல வந்து சிங்களம் வந்து தொகுதி பாடமாக இருக்குது, பதினொன்றிலையும் தொகுதி பாடமாக இருக்குது. அந்த மாணவர்கள் வந்து அந்த பாடத்தை தெரிவு செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா தகுந்த ஆசிரியர்கள். சில அதிகாரிகள் கூறுகிறார்கள் என்னென்னா, கணிதம் சயின்ஸ் வேறு வேறு பாடங்கள் படிப்பிக்கிற ஆசிரியர் மேல வந்து சிங்களம் தெரிஞ்சிருந்தா அவங்களுக்கு சிங்களம் படிப்பிக்கணும். அவங்க மொழி என்றது வந்து முறையாக படி பயிற்றப்பட்டு முறையாக படிக்கப்பட்டு வரணும். படிக்கப்படாம வந்து வேறு பாடம் படிப்பிக்கிற ஒருத்தர் வந்து அந்த பாடத்தை படிப்பிக்க முடியும் என்றால் எவ்வாறு அதை படிப்பிக்க முடியும்? அந்த மொழி விஷயம் வந்து அந்த பிள்ளைகளுக்கு அடிப்படையில் இருந்து சரியாக சொல்லிக் கொடுக்க வேணும். சரியாக சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் அந்த பிள்ளைகள் நாளைக்கு ஒரு வேலைத்தளத்திலேயோ வேறு இடத்திலேயோ போய் பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்க ஒழிய ஒழுங்காக வந்து பிரதம மந்திரியிடம் சொல்கிறோம், அது தொடர்பாக ஆராய்ஞ்சி வெற்றிடங்கள் ஆராய்ஞ்சி உரிய வகையில் கெசட் பண்ணி வெளியில் நிற்கிற உள்வாரி பட்டதாரிகளை அதுக்கு தகுதி பெற்ற மொழி ரீதியான பட்டத்தை முடிச்ச பட்டதாரி உடனடியாக உள்ளிருப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுங்க. அதோட வந்து இங்கே மாகாண சபைகள் அதே பிரதேச செயலகங்கள் பல்வேறுபட்ட திணைக்களங்களை வந்து மொழிபெயர்ப்பாளர் பதவிகளுக்கான வெற்றிடங்கள் காணப்படுது. சிங்களம் தமிழ் மொழிபெயர்ப்பாளர் வெற்றிடம் காணப்படுது. இந்த மக்கள் வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு வெளியில காசு கொடுத்து மொழிபெயர்ப்புகளை மேற்கொள்றாங்க. இந்த மக்கள்கிட்ட க கஷ்டத்தை நீக்க வேணுமா இருந்தால் அந்த மொழிபெயர்ப்பாளர் ப பதவியில் இருக்க வெற்றிடங்களை உடனடியாக நிரப்புங்க. அதுக்கு தகுதியான பட்டதாரிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கெசட் பண்ணி அவங்கள அதில் உள்ளிருப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுங்க. அந்த வகையில் நாங்கள் இறுதியாக கேட்டுக்கொள்கிற என்ன விஷயம் என்றால், நாங்கள் உங்களுக்கு அனுப்பின கடிதத்துக்கு வந்து பதில் கடிதத்தையும் அதோட வந்து இங்கே காணப்படுற ஆசிய வெற்றிடங்கள், குறிப்பாக மொழி பாடங்களில் காணப்படுற சிங்களம் தமிழ் மொழி பாடங்களில் காணப்படுற வெற்றிடங்கள், அதோட மொழிபெயர்ப்பாளர் தரத்தில் காணப்படுற வெற்றிடங்கள், அதே போல் பல்வேறு துறையில் காணப்படுற வேற வெற்றிடங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று பாஸ் அவுட்டான பட்டதாரியை உடனடியாக உள்ளிட்டு கொண்டு அதுக்கு பிறகு வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பட்டதாரியை உள்ளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதோட வந்து இதில் வந்து இன்னும் காலம் தாழ்த்த வேண்டாம். ஏனென்றால் ஏப்ரல் மாதம் பாரா உள்ளாட்சி மன்ற தேர்தல் வேற இருக்குது. ஆக வந்து அந்த தேர்தல் காலம் பெறுகின்ற போது நியமனங்கள் வழங்க முடியாது. அதுக்கு முன்னால் ஜனவரியிலிருந்து இதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிக்கும்படி ஜனாதிபதியிட்டையும் பிரதம மந்திரியிட்டையும் உள்வாரி வடக்குமான உள்வாரி பட்டதாரி சங்கத்தில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த வகையில் இன்னும் ஒரு விஷயம் கூறிக்கொள்ளணும் என்ன வேண்டாம், நீங்கள் இது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள இல்லையாண்டா இன்றைக்கு நாங்கள் வந்து கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அடுத்து வந்து சில பட்டதாரிகள் வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க, சில பட்டதாரிகள் வந்து சந்தையில் மரக்கறி வித்துட்டு இருக்காங்க, சில பட்டதாரிகள் வந்து வேறு வேறு சிறிய சிறிய தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க, தோட்டம் செஞ்சுட்டு இருக்காங்க. இவ்வாறு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்களோட தகுதிக்கு வந்து அவங்க உயர் சற்புள்ளி பெற்ற மாணவர்கள் அவர்கள் இன்றைக்கு வந்து சிறிய சிறிய தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. இலங்கை பூரா இதே நிலைமை தான் நிலவுது உள்வாரி பட்டதாரிகளுக்கு. ஆ உள்வாரி பட்டதாரிகளுக்கான சரியான தகுதி அடிப்படையில் அவங்களோட திறமை அடிப்படையில் தொழில் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். நாங்கள் அண்மையில் பார்த்துன்னு பாராளுமன்றத்தில் கூட த கல்வி தகுமை தொடர்பாக நீங்கள் விவாதிச்சுன்னு இருந்தீங்க, அது வரவேற்கத்தக்கது. அந்த வகையில் வந்து பட்டதாரிகளுக்கான நியமனம் வழங்கப்படுகிற போது உள்வாரி பட்டதாரிக்கு சரியான முறையில் சரியான அடிப்படையில் அவங்களுக்கான நியமனம் வழங்கப்படுற போது தான் அரசு துறை வந்து வினத்திறன் மிக்கதாக செயற்படும். நாங்கள் சும்மா போய் அரசு துறையில் கதிரையில் இருக்கணும்னு ஆசைப்படையில. அதாவது வந்து நான் வந்து பகுதி நேர வளவாளர் இருக்கேன் சிங்கள மொழிக்கு, அதோட வந்து மாகாண சபை வழங்கின லெட்டர் இருக்குது, அதோட மாகாண ஆளுநர் வழங்கின லெட்டர் இருக்குது. அதாவது வந்து வெற்றிடங்கள் இருந்தால் வந்து அது தொடர்பான நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லி மாகாண செயலாளருக்கு அனுப்பியிருக்கிற ஒரு கடிதம் கல்வி செயலாளருக்கு, அதே போல் மாகாண பிரதம செயலாளர் ஒரு கடிதம் அனுப்பிக்கிறார். என்னென்னா வெற்றிடம் இருந்தால் வந்து விண்ணப்பம் வந்து கசட் பண்ணப்படும். நான் கேட்க விரும்புகிறேன் என்னன்னா, தெல்லிப்பள பிரதேச செயலகத்தில் ஒரு மொழிபெயர்ப்பாளர் பதவிக்கான வெற்றிடம் காணப்படுது. அதோட வந்து அதிகளவான பிரதேச செயலகங்களில் மொழிபெயர்ப்பாளர் பதவிக்கான வெற்றிடங்கள் காணப்படுது. அதோட மாவட்ட செயலகங்களில் வெற்றிடங்கள் காணப்படுது. அதோட வந்து ஒரு பாடசாலை தேசிய பாடசாலை பிரின்சிபல் வந்து எனக்கு ஒரு லெட்டர் வந்து வலயத்துக்கு அனுப்புகிற மாதிரி ஃபோர்வர்ட் பண்ணிக்கிறேன் என்னென்னா அது இதை வெளியில் காட்ட வேணாம்னு சொல்லி தான் எனக்கு அனுப்பியிருக்கேன். என்ன விஷயம்னா தங்களோட பாடசாலையில் சிங்கள ஆசிரியரால் பெற்று தந்தால் பெரிய உதவி என்று சொல்லி அவர் ஒரு லெட்டர் வந்து ஃபோர்வர்ட் பண்ண மாதிரி காட்டுகிறார். இப்படி எத்தனையோ பாடசாலைகளில் வந்து சிங்கள ஆசிரியர்கள் சிங்களம் ரெண்டாம் மொழி சிங்களம் படிக்கிறதுக்கான ஆசிரியர்கள் இல்லை. அந்த மாணவர்கள் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அதோட ஆராய்ஞ்சு பார்த்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதியையும் பிரதம மந்திரியை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் உங்கள் உங்களோட ஆட்சியை மிகவும் வரவேற்கிறோம். அந்த வகையில் வந்து இந்த பிரச்சனை தொடர்பாக நீங்கள் தீர்வு காண்ற இடத்துல வந்து நாங்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்கு பாரிய ஒத்துழைப்பு வழங்க முடியும். நன்றி.
வெளியேற்றப்பட்டதை திருப்பி உங்களோட அமைப்பின் பேரையும் உங்களோட முழு பேரையும் சொல்லுங்க.
எங்களோட இப்போ அமைப்பின் பேர் வந்து வடக்கு கிழக்கு உள்வாரி பட்டதாரி சங்கத்தின் அமைப்பு. அந்த வகையில் வந்து நான் வந்து அதன் தலைவராக இருக்கிறேன். என் பேர் வந்து சர்வகியன், இவற்றை பேர் வந்து பிரதீபன், இவர் வந்து அந்த அமைப்பின் செயலாளராக இருக்கிறார். இன்னொரு விஷயம் கூறிக்கொள்ளணும், இது தொடர்பாக நீங்கள் நடவடிக்கையை மேற்கொள்ளாத பட்சத்தில் வந்து நாங்கள் அடுத்த கட்டம் இதில் வந்து ஒன்றிணைச்ச பல்கலைக்கழகங்களை ஒன்றிணைச்ச வகையில், இலங்கை பூரா இருக்கிற பல்கலைக்கழகங்களை ஒன்றிணைச்ச வகையில் பாரிய அளவிலான ஒரு எதிர்ப்பை காட்டக்கூடிய நிலை ஏற்படும். ஏனென்றால் இந்த பிரச்சனை வந்து அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேலே போயிட்டு இருக்கு.